வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பாகிஸ்தானை விட இந்தியா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருந்து இந்தியா திரும்பியிருக்காரு நட்சத்திர வீரரான அஹ், கிரண் pollard. கிரண் pollard வந்து ஐபிஎல்ல வந்து இப்போ வந்து ஒரு கோச்சாக வந்திருக்காரு. பட் வந்து உலகம் முழுக்க நடக்கக்கூடிய பல்வேறு டி டுவெண்ட்டி தொடர்களில் இன்னும் இவர் வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. அந்த வகையில் வந்து அஹ், பாகிஸ்தான் சூப்பர் லீக்லேயும் பார்த்தீங்கன்னா ஷான் மசூத் தலைமையிலான கராச்சி கிங்ஸ் அணிக்காக வந்து இவர் வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. அந்த டீம் வந்து இது வரைக்கும் அஞ்சு போட்டியில் ஆடி ரெண்டு போட்டியில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. மூணு போட்டியில் வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. புள்ளி பட்டியலையும் அஞ்சாவது இடத்துல தான் வந்திருக்காங்க. பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி திணறி வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு pollard பார்த்தீங்கன்னா பிஎஸ்எல்ல விட்டுட்டு அவசர அவசரமாக வந்து இந்தியா வந்து திரும்பியிருக்காரு. முகேஷ் அம்பானி பையன் திருமண நிகழ்வில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து இந்தியா வந்து திரும்பியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து பிஎஸ்எல்ல வந்து இவர் இவருடைய டீம் வந்து அடுத்தடுத்து ஆட போகிற எல்லா போட்டியுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. அப்படி இருக்கிறப்ப இவர் வந்து திருமண நிகழ்வில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து மும்பையில் தொடர்ந்து பல வருஷமாக ஆடி வந்துட்டு இருக்காரு. அதனால வந்து பாகிஸ்தான் பிஎஸ்எல்லை விட எனக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு pollard வந்து இங்கே இந்தியா வந்து திரும்பியிருக்காரு. அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு சில போட்டிகளை இவர் வந்து தவற விடுவார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஐபிஎல் வேறு ஸ்டார்ட் ஆக போகிற காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்எல்ல pollard வந்து அஹ், தவிர்த்துடுவார் இனிமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. நன்றி.